Welcome friends, welcome to our live stream. இந்த பாலை வந்து நான் வந்து ஈவினிங் காய்ச்சினேன். இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் காய்ச்சினேன். இன்றைக்கி பால் தான். ஆக்சுவலி நான் பால் காய்ச்சையில் வந்து பொங்குச்சு.
டிலைட். ம்.
பொங்குச்சு. இப்போ வந்து இது இப்படி கொதிக்குது. நான் பால் 2 பேக்கெட் நிறைய நான் காய்ச்சிருந்தேன். இப்போ எங்கள் மதரின்லா வந்து காய்ச்சையில் வந்து அவங்க பொங்குதா என்னன்னு டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க பால் சாப்பிட்றதுக்காக. ஆனால் பால் பொங்கவே இல்லை, இப்படி தான் கொதிக்குது. நார்மலாக நம்ம ஒரு பேக்கெட் காய்ச்சினாலுமே
பாலே வத்திடுச்சு.
வந்து பால் பொங்கும். இந்த சட்டியில் வச்சாலும் பாருங்க, ஃப்ளேம் வந்து நல்லா ஃபுல்லில் இருக்குது.
ரெண்டு கிளாஸ் வத்திருச்சு.
இந்த மாதிரி ஃப்ளேமில் இருக்கையில் வந்து உங்களுக்கு பால் பொங்க தானே செய்யணும். பால் பொங்கவே மாட்டேங்குது, இப்படி தான் வந்து கொதிக்குது. இப்போ ஈவினிங் தான் நான் வந்து காய்ச்சினேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஆயிருக்கான்றதையும் சொல்லிருங்க.
டேட்டு
டேட் இன்னைக்கு டேட்டு தான்.
இன்னைக்கு டேட்டு தான்.
31st 31st 1 2025.
எப்போவுமே இந்த மாதிரி ஆகாதுல்ல?
இந்த மாதிரி எப்போவுமே வந்து ஆகாது.
ஆகுதுல்ல?
ஆனால் வந்து இது எதனால ஆகுதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள்.
ம்.
பால் பொங்கவே இல்லை. நான் ஆல்ரெடி இப்படி வச்சே வந்து பால் வற்றி போச்சு. நான் இது வரைக்கும் நான் வந்து நல்லா காய்ச்சினேன் 2 பேக்கெட்டுன்றதுனால. இந்த மாதிரி வச்சு அவங்களும் வந்து டெஸ்டிங்க்கு பார்த்துட்டே நின்றுருக்குறாங்க. அவங்க வந்து சொல்லலை, கொஞ்சம் லேட்டாக வந்து சொன்னாங்க. அதனால அப்படி பார்த்தா பால் பொங்கணும், பால் பொங்காமல் இப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கு, குதிக்குது உள்ளக்கே.
கொதிக்கல, கொதிக்குது.
இது பால் தானான்ற ஒரு டவுட் வேற வந்துருச்சு. இப்போ நான் தான் வந்து காய்ச்சினேன் தண்ணி ஊற்றி. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கான்றதை மட்டும் சொல்லுங்க.
சுழல் மாதிரி இருக்குது.
ஒரு பால் வந்து போதுமா? இது வந்து எதனால ஆகுதுன்னே வந்து தெரியல.
ஒரு தடவை பொங்கினா மறுபடியும் பொங்காதா?
பொங்கும்.
அப்போ பொங்கலை
இந்த ஃப்ளேம்ல வச்சுட்டு பொங்காதான்லாம் கேட்க முடியாது. இந்த ஃப்ளேம்ல வச்சுட்டு பொங்க தான் செய்யும்.
இங்கே மறுபடியும் வச்சு பார்ப்போம்.
அடி பிடிக்கும், ஆஃப் பண்ணிடுங்க. அடி பிடிக்கும், போதும், ஆஃப் பண்ணிடுங்க. அடி
இங்கே ஒரு முட்டையெல்லாம் எடுது. அமுத்திரவாமா?
ம்.
அமுத்திரவா?
உங்க வீட்டில் இந்த மாதிரி ஆயிருக்கான்றதை மறக்காம சொல்லுங்க.
ரெண்டு கிளாஸுக்கு மேலே பால் போயிடுச்சு உள்ள.
இதை
அதான் பால் நான் நிறைய காய்ச்சி வச்சுட்டு போனேன்.
நேரம் ரைஸ் வடிச்சிருக்கலாம். அவ்வளோ நேரம்.
அவ்வளோ நேரம் பொங்குச்சா?
10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஓகே, உங்க வீட்டில் இந்த மாதிரி ஆயிருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இது சாப்பிட்றோம் நாளைக்கு, நாங்கள் நாளைக்கு.
நாளைக்கு இல்லை, இப்போ ஈவினிங்கே கொஞ்சோண்டு இதில் இந்த பால் பழைய பாலோட இதில் வந்து நான் எடுத்தேன். ஆவின்ல தான் வந்து டிலைட் வந்து யூஸ் பண்ணுது.
இது என்னது? காஃபி தூளா?
நான் தாண்டா ஊத்துறதுக்கு வந்தேன்.
காஃபி தூள்
காஃபி தூள் இல்லை, நாட்டு சர்க்கரையா இருக்கும்.
நாட்டு சர்க்கரையா? 10 நிமிஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா டீ இது குடிக்காம.
அது பாலா இருந்தா சொல்லுங்க. அது பாலான்ற டவுட் எனக்கே இருக்கு, யாராவது சொல்லுங்க. ஓகே, நான் லைவ் ஸ்ட்ரீமை முடிச்சுக்கிறேன்.